ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தைந்து முதல் ஐம்பத்தி ஒரு வசனங்கள் வரை உள்ள ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து இருபத்தைந்து வரை உள்ள ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸை பார்த்தோம். நீங்கள் அதை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த இருபத்தைந்து வசனத்தோட ஒரு சிறு சுருக்கத்தை நம்ம இங்கே பார்ப்போம். யோவான் யோர்தானுக்கு அக்கறையில் உள்ள பெத்தாபரா என்று சொல்லக்கூடிய இடத்தில் வைத்து ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது யூதர்களால் அனுப்பப்பட்ட எருசலேமிலிருந்து வந்த பரிசேயர் யோவானிடத்தில் வந்து, நீர் எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியும் அல்ல, அப்புறம் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்று வினவ, யோவான் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ஜலத்தினால், அதாவது தண்ணீரினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். என்னிலும் பின் வருகிறவர் ஒருவர் உண்டு, அவர் என்னிலும் பல மடங்கு மேன்மை உள்ளவர். அவரின் பாதரட்சை, அதாவது அவர் அணிந்திருக்கும் செருப்பின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் தகுதி உள்ளவன் அல்ல என்று கூறினார். அடுத்த நாள் இயேசு யோவானிடத்தில் வருகிறதை பார்த்து யோவான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் முன் இருந்தவர், என்னிலும் மேன்மையானவர் இவர்தான். இவரை உங்களுக்கு இஸ்ரவேல் இவரை உங்களுக்கு அதாவது இஸ்ரவேலருக்கு வெளிப்படுத்தும் பொருட்டாக தான் நான் தண்ணீரால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன். இவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்க வல்லவர். அதற்கு அடையாளமாக தான் பரிசுத்த ஆவியானவர் வானத்திலிருந்து புறாவை போல் இவர் மேல் இறங்கி தங்குவதை கண்டேன். ஆக இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்தார். மறுநாள் இயேசு நடந்து போய் கொண்டிருக்கையில் யோவான் தன் அருகே இருந்த இரண்டு சீடரிடம், இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றார். உடனே அந்த இரண்டு சீடரும் இயேசுவுக்கு பின் சென்றனர். பின்னாக போவதை கவனித்த இயேசு, என்ன தேடுகிறீர்கள் என்று வினவ, அதற்கு அந்த இருவரும், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்றனர். இங்கு ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தம். இயேசு ரபி எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டதற்கு இயேசு, வந்து பாருங்கள் என்றார். உடனே இருவரும் இயேசுவின் கூட போய் இயேசுவோடே தங்கினார்கள். அதில் ஒருவர் அந்திரேயா. அந்த அந்திரேயா ஓடி போய் தன் சகோதரனான சீமோன் பேதுருவை கண்டு சீமோன் பேதுருவிடம் மேசியாவை கண்டோம் என்று கூறினார். இங்கே மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று பொருள். பின்பு இந்த அந்திரேயா பேதுருவை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வருகிறார். இயேசு இந்த சீமோனை பார்த்தவுடன், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
அடுத்த நாள் ஏசப்பா கலிலேயா பக்கம் நடந்து போய் கொண்டிருக்கையில் பெட்சாய்தா ஊரை சார்ந்த பிலிப்பு என்பவரை பார்த்து, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். உடனே பிலிப்பு இயேசுவுக்கு பின் சென்றார். இந்த பெட்சாய்தா ஊரை சார்ந்தவர்கள் தான் அந்திரேயாவும் பேதுருவும். பிலிப்பு அதுக்கப்புறமா இயேசுவை பார்த்த சந்தோஷத்தில் அவனுடைய நண்பனான நாத்தான்வேலிடம் ஓடி சென்று, நியாயப்பிரமாணங்களிலும் மோசே தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டேன் என்று சொல்லி சந்தோஷமாக நாத்தான்வேலுக்கு அறிவிப்பார். அது வேற யாரும் இல்லை, யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானாகிய இயேசு அப்படின்னு சொல்லி நாத்தான்வேலுக்கு அதை அறிவிக்கும் போது நாத்தான்வேல் நக்கலா, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாகக்கூடுமோ அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த பிலிப்பு என்ன சொல்லுவார் தெரியுமா? வந்து பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாத்தான்வேல் தம்மிடத்தில் வருகிறத பார்த்த ஏசப்பா உடனே, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்.
உடனே நாத்தான்வேல் ஆச்சரியப்பட்டு என்னை என்ன என்னை எப்படி அறிவீர் அப்படின்னு கேட்கும்போது ஏசப்பா சொல்லுவாங்க, அத்தி மரத்தின் கீழே இருக்கும்போதே உன்னை கண்டேன்.
அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று உனக்கு சொன்னனாலே நீ விசுவாசிக்கிறாய். இதிலும் பெரிதானவைகளை நான் செய்வேன். மனுஷகுமாரன் வானத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்லுவாங்க. இவ்வளோதான் இந்த பகுதியோட சுருக்கம். இதோட கொஸ்டின் ஆன்சர்ஸாக இந்த இதை நீங்கள் ரெண்டு தடவை கேட்டாலே இந்த கொஸ்டின் ஆன்சர் அட்டன் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் இதை வடிவமைச்சிருக்கேன் இந்த சுருக்கத்தை. சரி, இனி கொஸ்டின் ஆன்சர்ஸுக்குள்ளாடி போவோமா நமக்கு? அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், அறுபது வரை உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் வசனங்களில் அந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தோம் பார்த்தோம். ஸோ இது அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின். அனுப்பப்பட்டவர்கள் யாராக இருந்தார்கள்? அனுப்பப்பட்டவர்கள் பரிசேயராக இருந்தார்கள். அறுபத்தி ரெண்டு, ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என யோவானிடம் கேட்டது யார்? பரிசேயர். யோவான் எதினால் ஞானஸ்நானம் கொடுத்தார்? ஜலத்தினால். அறுபத்தி நான்கு, ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தது யார்? யோவான். அறுபத்தி ஐந்து, யார் உங்கள் நடுவில் இருக்கிறார் என யோவான் கூறினார்? நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர். அந்த அறியாதிருக்கிற ஒருவர் யாருன்னா இயேசு. சரியா? அறுபத்தி ஆறு, இயேசுவின் எதை அவிழ்த்து போடுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என யோவான் கூறினார்? பாதரட்சையின் வாரை. அறுபத்தி ஏழு, யோவான் எங்கு ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்தார்? யோர்தானுக்கு அக்கறையில் பெத்தாபரா. யோர்தானுக்கு அருகு அக்கறையில் பெத்தாபரா. அறுபத்தி எட்டு, பெத்தாபரா எங்கிருந்தது? யோர்தானுக்கு அக்கறையில். அறுபத்தி ஒன்பது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி யார்? இயேசு. எழுபது, உலகத்தின் எதை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இயேசு? பாவத்தை. எழுபத்தி ஒன்று, யோவானிலும் மேன்மை உள்ளவர் யார்? இயேசு கிறிஸ்து. எழுபத்தி ரெண்டு, யோவானுக்கு முன்னிருந்து பின் வந்தவர் யார்? இயேசு. எழுபத்தி மூன்று, யோவான் இயேசுவை எவ்வாறு அறிமுகம் செய்தார்? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. எழுபத்தி நான்கு, யோவான் எதற்காக ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்க வந்தார்?
இயேசு இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டு. எதற்காக ஞானஸ்நானம் கொடுக்க வந்தார்? இயேசு இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டு. எழுபத்தி ஐந்து இயேசு யாருக்கு வெளிப்படும் பொருட்டு யோவான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தார்? இஸ்ரவேலருக்கு. இயேசுவின் மேல் புறாவை போல இறங்கினவர் யார்? எழுபத்தி ஆறு இயேசுவின் மேல் புறாவை போல் இறங்கினவர் யார்? ஆவியானவர். எழுபத்தி ஏழு ஆவியானவர் இயேசுவின் மேல் எவ்வாறு இறங்கினார்? புறாவை போல. எழுபத்தி எட்டு ஆவியானவர் புறாவை போல எங்கிருந்து இறங்கினார்? வானத்திலிருந்து இறங்கினார். எழுபத்தி ஒன்பது ஆவியானவர் புறாவை போல் வானத்திலிருந்து இறங்கி யார் மேல் தங்கினதை கண்டேன் என யோவான் கூறுகிறார்? இயேசுவின் மேல். அடுத்து எண்பதாவது கொஸ்டின், பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் யார்? இயேசு. எண்பத்தி ஒன்று தேவனுடைய குமாரன் யார்? இயேசு. எண்பத்தி ரெண்டு இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுக்க வந்தது யார்? யோவான். எண்பத்தி மூன்று இயேசுவை தேவனுடைய குமாரன் என்றது யார்? யோவான். எண்பத்தி நான்கு யோவானும் அவருடைய சீடர்களில் எத்தனை பேரும் நிற்கையில் இயேசு நடந்து போனார்? ரெண்டு பேர். எண்பத்தி ஐந்து இயேசு நடந்து போகிறதை கண்ட யோவான் என்ன கூறினார்? இதோ தேவ ஆட்டுக்குட்டி. எண்பத்தி ஆறு யோவான் இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டி என்றதும் யோவானின் சீடர்கள் என்ன செய்தார் செய்தனர்? இயேசுவுக்கு பின் சென்றனர். எண்பத்தி ஏழு இயேசுவுக்கு பின் சென்ற யோவானின் சீடர்களிடம் இயேசு என்ன கேட்டார்? என்ன தேடுகிறீர்கள்? எண்பத்தி எட்டு ரபி நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என இயேசுவிடம் கேட்டது யார்? யோவானின் சீடர்கள் ரெண்டு பேர். எண்பத்தி ஒன்பது ரபி என்பதின் பொருள் என்ன? இல்லைன்னா ரபி என்பதின் அர்த்தம் என்ன? போதகரே. தொண்ணூறு வந்து பாருங்கள் என இயேசு யாரிடம் கூறினார்? யோவானின் சீடர்கள் ரெண்டு பேரிடம். தொண்ணூற்றி ஒன்று யோவானின் சீடர்கள் இயேசுவுடன் தங்கியிருந்த போது எந்த வேளையாய் இருந்தது? ஏறக்குறைய பத்து மணி வேளையாய் இருந்தது. தொண்ணூற்றி ரெண்டு இயேசுவுக்கு பின் சென்ற ரெண்டு சீடரில் ஒருவர் யார்? அந்திரேயா. தொண்ணூற்றி மூன்று அந்திரேயாவின் சகோதரன் யார்? சீமோன் பேதுரு. தொண்ணூற்றி நான்கு மேசியாவை கண்டோம் என அந்திரேயா முதலில் யாரிடம் சொன்னார்? சீமோன் பேதுருவிடம். தொண்ணூற்றி ஐந்து மேசியா என்பதன் அர்த்தம் என்ன? கிறிஸ்து. தொண்ணூற்றி ஆறு சீமோன் பேதுருவை இயேசுவிடம் அழைத்து வந்தது யார்? அந்திரேயா. தொண்ணூற்றி ஏழு யோனாவின் மகன் யார்? சீமோன். தொண்ணூற்றி எட்டு இயேசு சீமோனுக்கு என்ன பெயரிட்டார்? கேபா. தொண்ணூற்றி ஒன்பது கேபா என்பதன் அர்த்தம் என்ன? பேதுரு. நூறு இயேசு எங்கு வைத்து பிலிப்புவை கண்டார்? கலிலேயா. நூற்றி ஒன்று நீர் எனக்கு பின் சென்று வா என இயேசு யாரை அழைத்தார்? பிலிப்புவை அழைத்தார். நீ எனக்கு பின் சென்று வா என யாரை அழைத்தார்? பிலிப்புவை அழைத்தார். நூற்றி ரெண்டு பிலிப்புவின் ஊரது பெட்சாயிதா. நூற்றி மூன்று அந்திரேயா பேதுரு ஊரது அதே பெட்சாயிதா.
நூற்றி நாலு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. நூற்றி ஐந்து யோசேப்பின் குமாரன் யார்? இயேசு. நூற்றி ஆறு நாசரேத்தூரான் யார்? இயேசு. நூற்றி ஏழு நாசரேத்தூரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாகக்கூடுமோ என்றது யார்? நாத்தான்வேல். நூற்றி எட்டு பிலிப்பு வந்து பார் என்று யாரிடம் கூறினார்? நாத்தான்வேலிடம். நூற்றி ஒன்பது நாத்தான்வேலை இயேசு கண்டதும் என்ன கூறினார்? இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நூற்றி பத்து கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் யார்? நாத்தான்வேல். நூற்றி பதினொன்று நீர் என்னை எப்படி அறிவீர் என இயேசுவிடம் கேட்டது யார்? நாத்தான்வேல். நூற்றி பனிரெண்டு அத்தி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருந்தவன் யார்? நாத்தான்வேல். நூற்றி பதிமூன்று நாத்தான்வேல் எந்த மரத்தின் கீழ் உட்கார்ந்திருந்தார்? அத்தி. அடுத்த கொஸ்டின், நீர் இஸ்ரவேலின் ராஜா என இயேசுவை கூறினது யார்? நாத்தான்வேல். நூற்றி பதினைந்து எதை காண்பீர்கள் என இயேசு பிலிப்புவிடம் கூறினார்? வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதன் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் காண்பாய் என ஏசப்பா நாத்தான்வேலிடம் கூறுவார். அடுத்தது பெரிதானவைகளை காண்பாய் என இயேசு யாரிடம் கூறினார்? நாத்தான்வேலிடம். மனுஷகுமாரனிடத்தில் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களும் யார்? தேவதூதர்கள். நாத்தான்வேலை அழைத்தது யார்? பிலிப்பு.
ஓகே குட்டீஸ், யோவான் ஒன்றாம் அதிகாரத்தோட கொஸ்டின் ஆன்சர்ஸ் இதோட முடிஞ்சிச்சு. நல்லா கேட்டு படித்து நல்லா மார்க் வாங்க. வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.